அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்க பொருளே வச்சு ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட், வாயில் கரையக்கூடிய ஒரு ஸ்வீட், ரவை வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். இது வந்து பார்க்கும்போது gulab jamun மாதிரி இருக்கும். ஆனால் இது ஒடிசாவில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஸ்வீட்டுங்க. சூஜி பீட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம வீட்டில் இருக்க பொருளே வச்சு செம்மையாக பண்ணிடலாம், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பசங்கள்லாம் வீட்டில் இருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம சுகர் சிரப் செஞ்சுக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து நம்ம வந்து சர்க்கரை பாகு செய்ய போகிறோம். நம்ம நார்மலாக குலாப் ஜாமுக்குள்ள எப்படி சர்க்கரை பாகு செய்வோம் அதே மாதிரி நம்ம செஞ்சாலே போதும். ஒரு கப் அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்துட்டோம். இதில் நீங்கள் குங்குமப்பூ சேர்க்கணுன்னாலும் சேர்க்கலாம். நான் இப்போ சேர்க்கல, ஏலக்காய் மட்டும் தான் நான் சேர்க்க போகிறேன். எல்லார்ட்டையும் குங்குமப்பூ இருக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஏலக்காய் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதனால் இப்போது நான் ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். 3 ஏலக்காய் மட்டும் இப்போ நான் சேர்த்துக்கிறேன். ஒரு பிசுக்கு பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பார்க்கலாம். சர்க்கரை கரைஞ்சி ஒரு பிசுக்கு பதம் வரணும், வெயிட் பண்ணலாம் நம்ம. இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரை கரைஞ்சி நல்லா பிசுக்கு பதம் வந்துருச்சு. செக் பண்ணி பார்க்கலாம். பிசுக்கு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இது தனியாக இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். பார்த்துங்க, ரொம்ப கம்மியாக தான் நெய் எடுத்திருக்கேன். பார்த்திங்களா, கொஞ்சமாக தான் நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் உருகினதுக்கப்புறம் அரை கப் அளவுக்கு பொடியான ரவை எடுத்துக்கோங்க. பாம்பே ரவை சொல்லுவாங்களே, அந்த ரவை எடுத்துக்கோங்க. குண்டான ரவை இருந்துச்சுன்னா மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பொடியான ரவையை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுப்பணும், அது ரொம்ப முக்கியம். நல்லா வாசம் வரணும். வந்ததுக்கப்புறம் தான் அடுத்து நம்ம பால் சேர்க்கணும். இப்போ நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் அடுப்பை சிம் பண்ணிட்டு ஒரு கப் அளவுக்கு பால், இந்த பால் வந்து முதவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான் எடுத்திருக்கேன். இந்த பால்லே ரவை வந்து நல்லா வெந்து வரணும். எல்லாம் சேர்ந்து வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டே இருங்க. நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்போ அடுப்பு வந்து மீடியமில் தாங்க இருக்குது. கலந்து விட்டே இருங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்போ உங்களுக்கு எல்லாம் சேர்ந்து வெந்து வந்துடும். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரும். வந்ததுக்கப்புறம் இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றி கொஞ்சம் ஆற விட்டுக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துருச்சுங்க. ரொம்பலாம் சூடாக இல்லை, கை பொறுக்கிற சூடு இருக்குது. இப்போது இதில் இன்னும் சேர்க்க வேண்டிய பொருட்கள்லாம் சேர்க்கலாம்.
இப்போது இதில் நம்ம வந்து சேர்க்க வேண்டியது என்னென்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுட்ரு சேர்க்குறேன். பால் பவுட்ரு இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் 1 கப் அளவுக்கு பால் எடுத்தோம் இல்லையா, அதுக்கு நீங்கள் 2 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. அப்போ கரெக்டாக வந்துடும். இதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கோம். மைதா மாவு எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா பைண்டிங்காக தான் எடுத்திருக்கோம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசையணும். ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும், இல்லை சாஃப்டாக வரணும். அதற்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பிசைய பிசைய உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இது கைப்பொறுக்கிற சூடு இருக்கு இல்லையா, அப்போயும் உங்களுக்கு நல்லா கலந்துடணும். அப்போ தான் அந்த மாதிரி வரும். நல்லா பிசையணும். ஒரு 5 நிமிஷமாக நல்லா பிசையுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா சாஃப்டான டோ கிடைக்கும். நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சிட்டேன். நல்லா சாஃப்டாக இருக்குது. சப்பாத்தி மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் ஸ்வீட்டு. இப்போ இது இருக்கட்டும். இதுக்குள்ளே ஃபில்லிங் வைக்கணும். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். ஃபில்லிங் வந்து ஆப்ஷனல் தான், உங்கள்கிட்ட இருந்தால் மட்டும் சேர்த்துக்கோங்க. டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா நம்ம ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். இது கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்க்குறேன். நல்லா கலந்துவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். ஸ்பூனில் தான் நான் தண்ணி சேர்க்குறேன். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். பார்த்தீங்களா, ரொம்ப கம்மியாக தண்ணி சேர்க்கணும். 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் சாஃப்டான டோ மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தாலே போதும். கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபில்லிங் வைக்கும்போது கரெக்டாக வராது. இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். இப்போ நமக்கு ஃபில்லிங்கும் ரெடி ஆயிடுச்சு. இப்போது மாவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம் கையில். நான் இன்னைக்கு கொஞ்சம் பெரிய சைஸ் தான் பண்ணுறேன். நீங்கள் சின்ன சைஸ் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி தட்டை பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம ஃபில்லிங் செஞ்சு வச்சுருந்தோம்ல, அதை கொஞ்சமாக எடுத்து நல்லா வச்சுக்கோங்க. கொஞ்சமாக வச்ச போதும், ரொம்ப ஜாஸ்தி வைக்க வேணாம். கொஞ்சமாக வைங்க பாருங்கள், கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா கவர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்ப ஜாஸ்தி வச்சிங்கன்னா அது வெளியே வந்துடும். அதனால் கொஞ்சமாக வச்சாலே போதும். நான் செய்கிற மாதிரி இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா உருட்டிட்டு நான் ஃப்ளாட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உருண்டையாக கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். ஷேப் வந்து உங்கள் விருப்பம்தான். விரிசல் விழுகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம்.
இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? நான் கடாயில் எண்ணெய் சூடு பண்ண வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் தான் இருக்குது. நம்ம செஞ்சதில் சேர்த்துடலாம். இந்த கடாய்க்கு பார்த்திங்கன்னா நான் வந்து 4 தான் சேர்த்துருக்கேன். ஜாஸ்தி சேர்த்து பொரிக்காமல் கொஞ்சமாக சேர்த்து பொரிங்க. அப்போ தான் எண்ணெயோட டெம்பரேச்சர் கரெக்டாக இருக்கும். அப்போ உங்களுக்கு கரெக்டான கலர் வரும் நமக்கு. நான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பொரித்தேன். ரெண்டு பக்கம் நல்லாவே கலர் வந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம சுகர் சிரப்பில் சேர்த்துடலாம். சுகர் சிரப் கொஞ்சம் ஆறிடுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. சுகர் சிரப் கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இதை சேர்க்கும் போது நல்லா ஜூஸியாயிரும். டக்குன்னு வந்து சுகர் சிரப் வந்து இது வந்து இழுத்துக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நானும் சுகர் சிரப்பை லைட்டாக சூடு பண்ணிட்டேன். ஆறிடுச்சு, அதனால் லைட்டாக நான் சூடு பண்ணியிருக்கேன். பொரிச்சதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். அப்போ உங்களுக்கு சுகர் சிரப் வந்து எல்லா பக்கமும் இருக்கும், நல்லா ஊறும். இப்படி மிச்சம் இருக்கிறதையும் பொரிச்சு எடுத்து இதில் சேர்த்துடலாம். அடுத்ததையும் நான் பொரிச்சிட்டேன். இதிலே நம்ம சேர்த்துடலாம். இது 1 மணி நேரம் ஊறினாலே போதுங்க, நல்லா ஜூஸி ஆயிரும். நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பண்ணிருக்கேன் அப்படின்றதுனால எனக்கு வந்து இவ்வளோ தான் கிடச்சி. நீங்கள் சின்ன சைஸ் பண்ணிங்கன்னா ஜாஸ்தியாகவே உங்களுக்கு கிடைக்கும். இது நல்லா ஊறட்டும். 1 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது 1 மணி நேரம் ஊறிடுச்சுங்க. ஊறினதுலேயே பாருங்கள் எவ்வளோ தூரம் சாஃப்ட் ஆயிடுச்சுன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோ சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணால் தான் அந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.